வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நேற்று வந்து சரியான மழைன்னு சொல்லலாம். அந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மலை ஓடையில் நிறையா தண்ணி வந்தது. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறைய மலை நண்டு வருதா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அவர் கூட வந்து நம்ம நண்டு பிடிக்க போயிருந்தோம். நமக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மலை நண்டு வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த நண்டை வச்சு சூப்பராக நம்ம வீட்டில் வந்து கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து நம்ம எவ்வளோ நண்டு மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நண்டு பிடிச்ச வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோ போயிட்டு பாருங்கள், அதில் இருக்கும். ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகுன்றதுனால ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். வீடியோ போயிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ நண்டு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலைவோட நண்டு. சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது கூட இன்னும் நல்லா பெரிய சைஸாகவே கிடைக்கும். பாருங்கள், ஒவ்வொரு நண்டும் அப்படியே சும்மா கல் மாதிரி இருக்கும் அந்த நண்டு. பாருங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். அப்படியே விட்டோன்னா எவ்வளோ வேகத்தில் போகிறாங்க பாருங்கள். அப்படியே கல் மாதிரி இருக்குது நண்பர்களே அந்த நண்டு. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை தான் வந்து சூப்பராக நம்ம கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நண்டை வந்து க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய கொடுக்கு பாருங்க. இதில் நம்ம கையை வச்சுன்னா கையை துண்டாக போயிடும் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி செய்கிறதுக்கு எல்லா பொருளும் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு நண்டு கிரேவி வந்து நம்ம செய்ய வேண்டியதான். வாங்க வீடியோவை பார்க்கலாம். சூப்பராக வானல் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நண்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மலை நண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. நம்ம கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த நண்டை வந்து பிடிக்கணும். மலையிலேருந்து வர ஓடைகளில் தான் வந்து இந்த நண்டெல்லாம் வந்து கிடைக்கும். இந்த நண்டு பார்த்திங்கன்னா வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். சளி, இருமல் இதுபோல் மழை காலங்களில் வந்து நமக்கு வந்து வரும்போது அந்த தொந்தரவுகள்லாம் வந்து தீரும். இந்த மலை நண்டு சாப்பிடும்போது நமக்கு சூப்பராக வந்து இப்போ வந்து மலை நண்டு கிரேவி வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம், பார்க்கலாம் வாங்க. வாசனை அருமையாக செம்மையாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. சுட சுட நம்ம சாப்பாட்டுக்கு நண்டு கிரேவி நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்க நண்பர்களே, வேற லெவலில் இருக்குது இந்த மலை நண்டு. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு தான்.
வேறு லெவல் நண்பர்களே. நீங்களும் இந்த முறையில் வந்து நண்டு கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு வந்து மலைவோட நண்டுன்றதுனால வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.